நடப்பு நிகழ்வுகள் இன்று மே மூன்று World Press Freedom Day, International Drone Day, International Leopard சிறுத்தைப்புலி டே, இன்டர்நேஷ்னல் சன் டே. இன்று நம்மாழ்வார் விருது கொடுத்துருக்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். உயிர்மை வேளாண்மையின் சிறந்து விளங்கக்கூடிய விவசாயிகளுக்கு விருது கொடுத்துருக்குறாங்க. சம்பத்குமார் கோவை ரெண்டு ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபா விருது வாங்கியிருக்கிறாரு. த ஜெகதீஷ் அவர்களுக்கு திருப்பூர் ஒன்றரை லட்ச ரூபா விருது. வே காளிதாஸ் நாகப்பட்டினம் ஒரு லட்ச ரூபா. பிரதமர் ஆந்திரா பயணம் செய்கிறார். புதிய தலைநகராக உருவாக்குவது உள்ளிட்ட ஐம்பத்தெட்டாயிரம் கோடி மதிப்பிலான திட்டங்கள் தொடக்கம் செய்கிறார். உள்கட்டமைப்பு, தேசிய நெடுஞ்சாலைகள், ரயில்வே திட்டங்கள் உள்ளிட்ட தொண்ணூற்றி நான்கு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் திருநாய்கள் கட்டுப்படுத்த ஒன்பது அம்ச திட்டங்களை நடைமுறைப்படுத்த முதல்வர் உத்தரவிட்டிருக்கிறாரு. கருத்தடை அறுவை சிகிச்சை மேற்கொள்ள ஐநூறு மருத்துவர்களுக்கு பயிற்சி கொடுக்கப்படும். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வடிகால் துறை முதன்மை செயலர் தலைமையில் மாநில அளவிலான விலங்குகள் இனப்பெருக்க கட்டுப்பாடு கண்காணிப்பு குழு ஒன்று அமைக்கப்படுகிறது. அடுத்தது ஆப்ரேஷன் ஆக்ரமன், இந்திய விமானப்படையினுடைய போர் பயிற்சி நடக்குது. கங்கா விரைவு சாலை மூன்று கிலோமீட்டர் நீள அவசரகால ஓடுதளம் தயாராக இருக்குது. பிரயாக் ராஜ் மீரட் இடையே ரயிலிலும் இரவிலும் போர் விமானங்களை தரையிறக்க முடியும். அடுத்தது ஏஐஎஃப்எஃப் விருது கொடுத்துருக்குறாங்க இருபத்தி நாலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு. அகில இந்திய கால்பந்து சம்மேளனம் இது விருது கொடுத்துருக்கு. இந்த சிறந்த வீரராக சுபாசித் போஸ் அவர்களுக்கும், சிறந்த வீராங்கனையாக சௌமியா குருலோத் அவர்களுக்கும், சிறந்த கோல்கீப்பராக விஷால் கைத் பந்தோய் சான் சான் அவர்களுக்கும் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.